வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் கடந்த 2014ஆம் ஆண்டு தூய்மை இந்தியா இயக்கம் திட்டத்தை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். அதன் 10வது ஆண்டுகள் நிறைவு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தூய்மையே சேவை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்வு வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நகராட்சி கமிஷனர் விநாயகம் துவக்கி வைத்தார். சுகாதார அலுவலர் செந்தில்குமார் திட்டம் குறித்து விளக்கி பேசுகையில் மாணவர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் தூய்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றார். மாணவர்கள் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
2014ஆம் ஆண்டு காந்தி ஜெயந்தி நாளில், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தெரியும் இல்லையா? ஸோ அந்த நாளில் தான் இந்த திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தடுத்தல், அதன் மூலம் நோய் தொற்று பரவுவதை தடுக்கிறது. அப்புறம் திடக்கழிவு மேலாண்மையில முன்னேற்றம் அடைகிறது. அதில் என்ன அறிவியல் பூர்வமாக திடக்கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்துறது, ஸோ அதுக்காக என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும், அங்கே அந்த சுகாதாரம் சம்பந்தமான இந்த இயக்கம் 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு துவக்க வைக்கப்பட்டது. இந்த 2024 10 வருடம் நிறைவு பெறுவதை விட அடுத்து இந்த 15 நாட்கள் இதுக்காக முக்கிய இடங்களில் தூய்மை பணிகள் முக்கிய நோக்கமாக 15 நாட்கள் நாங்கள் முழுவீச்சில் இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு இந்த பகுதி பள்ளியில் இந்த இயக்கத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுழிகோணம் கிராமத்தில் உள்ளது கிருஷ்ணா மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கைப்பந்தில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. நாகர்கோவிலில் நடந்த முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் இப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். 20 அணிகள் விளையாடிய போட்டியில் இப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்று முதலிடத்தை பெற்று முதல்வர் கோப்பையை வென்றனர். வெற்றி பெற்ற கிராம பள்ளி மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் வாழ்த்துகள் குவிகிறது.
முதலமைச்சர் கோப்பைக்கான கைப்பந்து போட்டி நடைபெற்று முடிந்தது. அதுக்கு 20க்கும் மேற்பட்ட அணிகள் வந்து கலந்து கொண்டாங்க. அதுக்கு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே மாதிரி அரசு எங்களுக்கு உதவி செஞ்சால் இன்னும் தேசிய அளவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுக்கலாம். அதுக்கு எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், இதுக்கு உதவி பண்ண ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. முதலமைச்சருக்கும் நன்றி. எங்கள் கோச்சுக்கும் நன்றி.
கிராமப்புறத்திலிருந்து முதலமைச்சர் கோப்பில் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம். லாஸ்ட் இயர் நான் நேஷ்னல் ஹேண்ட்பால் போட்டியில் பங்கேற்று இந்த தடவையும் ரீஜியனில் செலக்ட் ஆகிருக்கேன். நீ ஸ்டேட்டில் நெக்ஸ்ட் மந்த்து செலக்ட் ஆக போகிறேன். கன்ஃபார்ம் மெடல் பண்ணுவேன்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் விருதுநகர் கலெக்டர் ஜெயசீலன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் ஒரு பகுதியாக காரியாபட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். பள்ளியில் மாணவர்களின் பதிவேடு மற்றும் பாடக்குறிப்பேடுகளை பார்வையிட்டு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் ஆசிரியர்களை வரச்சொல்லி தனித்தனியாக பேசினார். மாணவர்கள் நோட்டில் எதுவும் எழுதாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கலெக்டர் ஆசிரியர்களை அழைத்து ஏன் மாணவர்களை கண்காணிக்கவில்லை என கேள்வி கேட்டார். மாணவர்களுக்கு சரியாக பாடம் நடத்தாத ஆசிரியர்கள் PRS சென்றால் மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள் என ஆசிரியரிடம் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
டெஸ்ட்டும் இந்த 2 பேஜ் தான். இந்த பையன் டெஸ்ட் எழுதாம ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துட்டு வரான். இந்த பையன் எழுதுறது இந்த ஒரு பேஜ் தான். இப்படி இருந்துச்சுன்னா உங்க ஸ்கூல்ல போன வருஷம் எத்தனை பேர் இங்கிலீஷ்ல ஃபெயிலு? போன வருஷம் எத்தனை பேர் இங்கிலீஷ்ல ஃபெயிலு? இன்னொரு 10 பேரை ஃபெயில் ஆக்கிடுவாங்க. அதனால இந்த அம்மா ஏதாவது விஆர்எஸ்ல போக சொல்லு. ஆமா ஆமா, இல்ல இல்ல, அவங்களுக்கு ஹெல்ப் அவங்க தான் பண்ணணும். இன்னும் எவ்வளவு வருஷம் சர்வீஸ் இருக்கு மேடம்? பெட்டர் நீங்க விஆர்எஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு நல்லது. யோசிங்க.
தொடர்ந்து சத்துணவு மையங்களுக்கு சென்று முட்டைகளை ஆய்வு செய்தார். அப்பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளிலும் ஆய்வு மேற்கொண்டார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் MMS பள்ளியில் CBSE தெற்கு மண்டல மகளிர் கால்பந்து போட்டி துவங்கியது. அண்டர் 14, அண்டர் 17, அண்டர் 19 என 3 பிரிவுகளாக போட்டிகள் நடைபெறுகிறது. போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளைச் சேர்ந்த CBSE பள்ளிகள் பங்கேற்றன. 4 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் 50 அணிகளைச் சேர்ந்த 720 வீராங்கனைகள் போட்டியிடுகின்றனர்.
திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தலில் பல சிக்கல்கள் உள்ளது. அதனை மத்திய அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்காமல் இருந்திருந்தால் மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என்றும் தெரிவித்தார்.
மிக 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 முக்கியமானது மது கஞ்சா கலாச்சாரத்துக்கு தமிழக அரசு முடிவு கட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் சராசரியாக அனைத்து குடும்பங்களிலும் ஒரு குடிகாரரை தமிழக அரசின் மதுவிலக்கு கொள்கை உருவாக்கிவிட்ட நிலையில் அடுத்த அச்சுறுத்தலாக கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ராஜாஜி, ஓமந்தூரார், ஓபிஆர் கொண்டு வந்த மதுவிலக்கு கொள்கையால் இந்த மதுவிலக்கு கொள்கையில் அறிஞர் அண்ணா அவர்களும் உறுதியாக இருந்தார். கொள்கையால் 1972ஆம் ஆண்டுக்கு 1972ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஒரு தலைமுறை மது என்றால் என்ன என்பதே தெரியாத நிலை உருவாகி இருந்தது. ஆனால் அதன் பின் 1972ஆம் ஆண்டில் தொடங்கி இன்று வரையிலான 52 ஆண்டுகளில் ஒரு சில ஆண்டுகள் தவிர மீதமுள்ள அனைத்து காலங்களிலும் மது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் பின் வந்த 3 தலைமுறைகள் மதுவுக்கு அடிமையாகி மீள முடியாமல் தவித்து வருகிறது. மதுவால் மக்கள் சீரழிந்தது போதாது என்று கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டமும் பயன்பாடும் அச்சப்படத்தக்க அளவில் அதிகரித்திருக்கிறது. இது எத்தனை கோடி இளைஞர்களையும் சிறுவர்களையும் பழிவாங்கும் என்று தெரியவில்லை. மதுப்பழக்கம் பல ஆண்டுகளில் மனிதர்களை முடக்கும் என்றால், கஞ்சா பழக்கம் ஒரு சில ஆண்டுகளில் மனிதர்களை மனத்தளவிலும் உடல் அளவிலும் நோயாளிகளாக்கிவிடும். கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும், கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகும். தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு மது கஞ்சா கலாச்சாரத்திற்கு உடனடியாக முடிவு கட்ட வேண்டும்.
தென்காசி மேல மெஞ்ஞானபுரத்தில் உள்ள மாவட்ட ரைபிள் கிளப் மற்றும் இசக்கி வித்தியாசம் பள்ளி ஆகியவை இணைந்து CBSE பள்ளி மாணவர்களுக்கான தென்மண்டல அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டியை நடத்தியது. போட்டியை மாவட்ட கலெக்டர் கமல் கிஷோர் துவக்கி வைத்தார். போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, அந்தமான் நிக்கோபார் மற்றும் பாண்டிச்சேரி பகுதிகளைச் சேர்ந்த 650க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். போட்டி இன்று துவங்கி 6 நாட்களுக்கு நடைபெறுகிறது. சென்னை நங்கநல்லூரில் மறைந்த முன்னாள் திமுக MLA cantonment சண்முகத்திற்கு சொந்தமான வேலன் காம்ப்ளெக்ஸ் உள்ளது. இதில் வெற்றிவேல் மற்றும் வேலன் என இரு தியேட்டர்கள் இயங்கி வருகின்றன. 2018 சென்னை நகராட்சி வரியை உயர்த்திய நிலையில் வரி அதிகமாக இருப்பதாக கூறி தியேட்டர் நிர்வாகம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. கோர்ட் வழக்கை தள்ளுபடி செய்து வரியை கட்ட உத்தரவிட்டது. தியேட்டர் நிர்வாகத்தினர் 6 ஆண்டுகளாக 60 லட்சம் ரூபாயை வரியை கட்டவில்லை. நகராட்சி சார்பில் நோட்டீஸ் அனுப்பியும் பதிலளிக்கவில்லை. இதனை அடுத்து நகராட்சி அதிகாரிகள் இன்று தியேட்டருக்கு சீல் வைத்தனர்.
பிரான்ஸ் அரசின் செவாலியே விருது பெற்ற புதுச்சேரியைச் சேர்ந்தவரான ரகுநாத் மானெட் பரதக்கலையை மையப்படுத்தி ரெட்ரோ எ பாண்டிச்சேரி என்ற பிரெஞ்சு படத்தை தயாரித்துள்ளார். 90 நிமிடங்கள் ஓடக்கூடிய இப்படம் புதுச்சேரி அலியான்ஸ் பிரான்சே அரங்கில் திரையிடப்பட்டது. புதுச்சேரி ஆதரவற்றோர் இல்லத்திலிருந்து வெளிநாட்டு தம்பதியர் தத்தெடுத்த கருப்பு இன குழந்தைகள் பெரியவர்களாகி புதுச்சேரி வந்து பரதக்கலையை கற்று தன் மண்ணின் பெருமையை உணர்கின்றனர் என்பதுதான் படத்தின் மைய கருத்தாகும்.
என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிக்ஷன் ஃபிலிம் இது தயாரிச்சிருக்கிறேன். அது பேர் வந்து ருத்தூரா பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரினாலே பாண்டிச்சேரி எல்லாருக்கும் புரியும். ருத்தூர்னா பேக் டு பாண்டிச்சேரி. அது என்ன கதைன்னா, ரெண்டு தாய்மார்கள் வந்து புள்ளலன்னு ஒரு தமிழ் பெண் எடுத்து வளர்க்குறாங்க. அந்த காலத்தில் வளர்க்கும் போதெல்லாம் வந்து அவங்க ஃபைல் பண்ணிடுவாங்க, நேராக பிள்ளைங்களை வந்து ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போது அவங்க வந்து பிள்ளைய வந்து 20 வயசு மட்டும் வளர்க்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளை வந்து எல்லாருக்கும் தெரியுது கருப்பாகுது, அம்மாங்க வந்து விளக்குறாங்க, அதை வந்து அடங்க மாட்டேங்குது, அதை வந்து ஊருக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. திருப்பி அந்த பொண்ணை வந்து அது எங்கேருந்து வருது, அதோடைய அது யாரு, தமிழ் பெண்ணு, அதோடைய குணம் என்ன, அவங்களுடைய சொசைட்டி என்ன, அதெல்லாம் அறிங்கிறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது இந்தியா பற்றி. வந்த உடனே ரோட்டில் போயின்னுக்குறாங்க, வந்து அண்ணாதி இல்லத்தை தேடுறாங்க. அந்த பேர் சொல்லும் போது நான் அந்த டைம் தான் நான் திருவிழா போயின்னு இருக்கேன். என்கிட்ட வழி கேட்குறாங்க. நான் வந்து வழி இங்கே தான் இப்படி தான் இருக்குது, தடா நீங்கள் வாங்க, நானும் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன், என் கிளாஸ்க்கு வாங்க, நீங்கள் நாட்டியம் பார்ப்பீங்க. அது வந்து என் கூட ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. அது என்ன கொஸ்டின்னாக்கா, இன்னைக்கு பல இந்தியன்ஸுங்க வந்து அமெரிக்காவில் வாழ்கிறாங்க, கனடாவில் வாழ்கிறாங்க, பிரான்ஸில் வாழ்கிறாங்க, உலகெங்கும் இந்தியனுங்க இருக்காங்க. ஆனால் என்னத்தான் இருந்தாலும் தாய் பற்றுன்னு ஒன்று இருக்கு, தாய் நாடு வாசனை ஒன்று இருக்கு, அதை தேடி தான் அலையிறாங்க. அதனால் அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் வந்து இந்த கலை மேலே அவளுக்கு ஆசை வந்துடுது. ஆசை வந்துட்டதால இந்த கலை கை கொடுக்குமா. எனக்கு இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் நம்ம இந்தியன் இருந்தாக்கா இந்தியன்னா என்ன அர்த்தம்? மீசை வச்சுக்கிறதாலையா, உடுக்கிறதாலையா, பிரியாணி சாப்பிட்றதாலையா, பரதநாட்டியம் ஆடுறதாலையா, மியூசிக் கேட்கறதாலையா? ஏன்னா என்னென்ன இப்போ நான் வந்து பிரான்ஸ்ல வந்துட்டு இந்த ஊர்ல வந்து கலைக்காக வந்தேன். இந்த ஊர்ல எனக்கு என்ன வேண்டும்னு எனக்கு தெரியும். இது வந்து ஒரு உண்மையான கலை. ஏன்னா நான் ஒரு ஒர்ஃபன் மாதிரி, நான் வாங்கி வளர்த்த பையன் மாதிரி. அதே மாதிரி ஒரு பாட்டு பாடியிருந்தேன் பாண்டிச்சேரின்னு நிதிஷி மாயுதம்னு கூட, அது தாய் வாசனை தேடி. அதை மாதிரி இந்த பொண்ணை வச்சுட்டு இந்த உலகத்தில் வாழ்கிற இந்தியன்ஸ்க்கெல்லாம், இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, இப்போ எந்த காரணம் மற்ற உலகத்தை வாழும்போது அவனுடைய ஐடென்டிட்டி தேடுவான். அதனால இது வந்து ஒரு யூனிவர்சாலிட்டி சப்ஜெக்ட், ஒரு உண்மையான சப்ஜெக்ட். எந்த விதம் கிடைச்சா, எந்த பக்கம் அவங்களுக்கு கலையோ எது கிடைச்சா அவங்க திருப்பி அந்த அவங்களுடைய உள்ள நுழைஞ்சி உலகங்க வாழ முடியும் யூனிவர்ஸில். அதுதான் கான்செப்ட்.